பம்பையில் பிறந்து பந்தளத்தில் வளர்ந்து 18 படிமேல் வளர்ந்தவன் ஆண்டவன் ஹரிகரன். பராசர ஜோதி மண்டபத்தில் எந்த கேள்வி போட்டாலும் எந்த பதில் போட்டாலும் அனைவரையும் கிராஸ் பண்ணி கேள்வி கேட்பவர் நமது திண்டுக்கல் ஹரிகரன். அதாவது நம்பிய பாண்டவர்களை கைவிடவில்லை ஆண்டவன் கோபு. பாம்பை பற்றிய பல மேடைகளில் சொல்லி ஃபேமஸ் ஆனவர் நமது அஸ்ட்ரோ பாபு. காலபுருஷனின் கட்டாயம் பெரும்படிப்பட்டவன் ஆண்டவன் பொன்னையன். அந்த காலபுருஷ தத்துவத்தையே நமக்கு படிப்பாக பாடமாக கொடுத்தவர் ஆண்டவன் பொன்னையன். இவர்கள் முன்னாலே எனக்கு ஏதோ தெரிந்ததை பேசுகிறேன். அதாவது ஒரு 10 நாளைக்கு முன்னால பராசர ஜோடி மண்டபத்தில் ஒரு சின்ன பிரச்சனை, நட்சத்திரம் இருக்கா இல்லையா அப்படின்னு. நட்சத்திரம் இருக்கு என்பதற்கு என்னால் முடிந்த ஆதாரங்களை சொல்கிறேன். அதற்கு இங்கேயே நானும் அதனுடைய உண்மையை சொல்லுகிறேன். இப்பொழுது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்கும். பல பிரச்சனைகள் என்றால் அவர்கள் வீட்டிலே கல்யாணத்தில் பிரச்சனை இருக்கும், அவர்கள் வீட்டிலே சூதாடியவர்கள் இருப்பார்கள், அவர்கள் வீட்டிலே நெருப்பு காயம் பெற்றவர் இருப்பார்கள், அவர்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் சந்தித்திருப்பார்கள், இரண்டாவது திருமணம் செய்தவர் இருப்பார்கள். இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய விளக்கத்திற்கு மதிப்புக்குரிய நமது ஸ்ரீமதி அந்த அவங்க பூங்கொடி மேடம் அவர்கள் இதை பற்றி உண்மையை சொல்வார்கள். அவர்கள் வீட்டில் இது நடந்ததுக்கு பூங்கோதை பரணி நட்சத்திரத்தில் உங்க வீட்டில் பிறந்தவங்களை நான் சொன்னதில் இருக்குல்லங்க, தீக்காயம் பட்டவங்க இருக்காங்கல்ல, குடும்பத்தில் பிரச்சனை ஆனவங்க இருக்காங்கல்ல, அதே மாதிரி செகண்ட் மேரேஜ் பண்ணவங்க இருக்காங்கல்ல, இருக்கு ரைட்.
சிவப்பூங்கோதை.
பாத்தீங்களா, பரணி நட்சத்திரத்துல
முதல்ல நீங்க ஆளெல்லாம் குறிச்சிட்டு வந்துருக்கீங்க. அப்ப உதாரணத்துக்கு நீங்க கேட்ட ஆமா.
நடந்த உண்மை இது. 4 நாளைக்கு முன்னால கேட்டது. நீங்க என்ன வேலை
நீங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்து பூங்கோதை மட்டும் எப்படி ஆமான்னு சொல்றீங்க? ஆமா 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 ஆமா.
இது அப்படிங்கிறது இல்லைங்க. பரணி நட்சத்திரம் யாருக்கு சேமத்தாரையா வருகிறதோ அவர்களுக்கும் இது, அவர்களுக்கும் இது.
ஓ சேமதார், அதை சொல்லுங்க.
பரணி நட்சத்திரம் யாருக்கு சேமத்தாரையா வருகிறதோ அவர்களுக்கும் இது.
ஓகே.
அதே
சந்தேகம் வந்துட்டுப்பா, வேற ஒண்ணும் இல்ல. இவ்வளவு பேர் இருக்கும்போது மட்டும் பூங்கோதை எழுதுங்க, நான் சொல்றதெல்லாம் இருக்கா? ஆமா, நீங்க ஆமா ஆமா நீங்களா ஒருவேளை
போல மூல நட்சத்திரருடைய பிறந்தவர்கள் வீட்டிலே சிவில் இன்ஜினியரிங் படித்தவர்கள் உண்டு, கட்டட வேலை செய்பவர்கள் உண்டு, பில்டிங் கான்ட்ராக்டர்கள் உண்டு. உதாரணம் மதிப்புக்குரிய மணிமேகலை வீட்டிலே அவங்க பொண்ணு வந்து மூல நட்சத்திரம் லக்கண புள்ளி BA civil engineering படிச்சிருக்காங்க.
வேண்டாம் வேண்டாம்.
இதை கூட இல்ல, உங்களுக்கு அந்த பக்கம் ஏர் வராது, அதனால
அதே போல திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்டுல
மூல நட்சத்திரம் திருப்பி சொல்லுங்க, யாரும் கேட்கல. மூல நட்சத்திரம் சொன்னீங்க.
மூல நட்சத்திர வீட்டுல லக்கண புள்ளியாகவோ மூல நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தாலோ அல்லது மூல நட்சத்திரத்தில் லக்னாதிபதி ராசியாதிபதி என்றாலும் அவர்கள் வீட்டிலே கண்டிப்பாக சிவில் இன்ஜினியரிங் படித்தவர்கள் உண்டு, கட்டட வேலை செய்பவர்கள் உண்டு, பில்டிங் கான்ட்ராக்ட் வேலை செய்பவர்கள் உண்டு, நில சம்பந்தமான பிரச்சனைகள் செய்பவர்கள் உண்டு. உதாரணம், நமது மதிப்புக்குரிய ஸ்ரீமதி மணிமேகனுடைய பொண்ணுடைய நட்சத்திரம் லக்கண புள்ளி மூலம் அவங்க வீட்டில் அவங்க பொண்ணு பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டிலே கான்ட்ராக்டில் வேலை செய்பவர்கள் உண்டு. அது எப்படி என்று கேட்டால், பகவான் சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்தார். அதாவது அந்த பிட்டு கான்ட்ராக்ட் வேலைக்கு போய் மண் சுமந்தார். அவங்க வீட்டில் கண்டிப்பா கான்ட்ராக்ட் பேசிஸ்ல கொஞ்ச நாள் வேலை செஞ்சவங்க உண்டு, இருக்காங்களா? அதே போல் சுவாதி நட்சத்திரத்தில் லக்கண புள்ளியாகவோ அல்லது சுவாதி நட்சத்திரத்தில் எந்த கிரகங்கள் நின்றாலும் அவர்கள் வீட்டிலே இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனையானவர்கள் உண்டு. காரணம், சுவாதி நட்சத்திரத்தில் தான் சூரிய பகவான் நீசமாகிறார். அதே போல் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டிலே கண்டிப்பாக சினிமா துறையில் வேலை செய்பவர்கள் உண்டு, பாட்டு பாடுபவர்கள் உண்டு, இந்த கர்நாடிக் மியூசிக் படித்தவர்கள் உண்டு,
கேமரால வர்றவங்க உண்டு.
கேமரா உண்டு.
ஜோசியத்துல வர்றாங்கல்ல,
ஆமா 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 வர்றாங்க. ஆமா ஆமா. அதே போல இன்னொரு சூட்சம் இருக்கிறது நமது குழுவிலே. அதாவது ஒரு ஜாதகம் நல்ல முறையில் வேலை செய்ய வேண்டும் சொன்னால் திரிகோண பாவத்தை இயக்க வேண்டும். அந்த திரிகோணத்து பாவத்தை இயக்குவர் நமது சிம்மநாயகி மணிமேகலை தான். ஏனென்றால் அவர்களுக்கு வந்து மீன லக்கணம், 2ஆம் அதிபதியும் செவ்வாய், 9ஆம் அதிபதியும் செவ்வாய், 5ஆம் அதிபதி சந்திரன். என்ன சொல்கிறார்கள்? பராசரர் ஜோடி மண்ணுமன்றத்தில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். சந்திரனையா, சந்திரனையா உங்களுக்கு வணக்கம், தந்தையே உங்களுக்கு வணக்கம். எப்படி எப்படி கரெக்டா இயக்குறாங்க. அந்த மாதிரி இதை நாம் இயக்கி கொண்டு வந்தால் நமது வாழ்வை நல்ல முறையில் செழிக்கும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்ன என்ன சொல்றீங்க?
11 இயக்கிறதுல ராதாகிருஷ்ணன்.
11 இயக்கிறது ராதாகிருஷ்ணன்.